சார் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் சொல்லிக் கொடுத்து தான் நான் நடித்தேன், நீங்கள் சொல்லி கொடுத்து நான் பேச வரலன்னா என்னை செருப்பை கழட்டிட்டு அடிங்க சார் அப்படின்னு.
ஃபஸ்ட்டாக படம் முடிஞ்சுது. பாதி படத்தை வந்து அவர்கிட்ட ஜாயின் பண்ணி அவர்கிட்ட ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணேன். ஏழுமலை, பரசுராம், மதராசின்னு சொல்லி ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம டைரக்டர் சரண் சார்கிட்ட வட்டாரம் படம் ஒர்க் பண்ணேன்.
நிறைய படங்கள் நாற்பது ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். எல்லாம் ஒரு சீன் ரெண்டு சீன் இப்படி. தமிழுக்கு எண் ஒன்றை எழுத்தும் அதில் மட்டும் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிருப்பேன்.
வணக்கம். நான் உங்கள் ராகவ் குமார். இது DBICA athirvugal. நம்மளுடைய தளத்தில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, நல்ல சினிமாக்களை வந்து தேடி நம்ம வந்து கொண்டு வந்து இங்கே கொடுக்குறோம். ஏன்னா நல்ல சினிமாக்கள் என்பது எது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரையறை உலகம் முழுக்க வச்சிருக்காங்க. ஸோ உலக சினிமா அப்படிங்கிறதுக்கும் நல்ல சினிமா அப்படிங்கிறதுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேட்டிவிட்டியோடைய மக்களையும் மண்ணின் பிரச்சனைகளையும் பற்றி பேசுகிறது தான் வந்து நல்ல ஒரு உலக சினிமா அப்படிங்கிற ஒரு இலக்கணம் இருக்குது. இந்த வருஷத்தில் நிறைய படங்கள் தமிழ்நாட்டிலையும் இந்திய அளவில் இருந்தும் நம்மளை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இப்போ சமீப காலமாக நிறைய படங்கள் அந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமாவிலேயே உலக சினிமாவை நோக்கி அல்லது உலக சினிமா தரத்திற்கான படங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சமீப காலத்தில் நம்ம படங்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த வாரம் கவனிக்கக்கூடிய ஒரு படமாக வந்து வந்திருக்க படம் வந்து நான் ஒண்டிமுனியும் நல்லபாடனும் அப்படின்ற ஒரு படம். இந்த படத்தை வந்து Sugavanam அப்படின்ற ஒரு இயக்குனர் வந்து இயக்கியிருக்காரு. இப்போ எப்பயுமே நம்மளுடைய பிளாட்ஃபார்மில் வந்து நல்ல சினிமாக்களை வந்து தேடி பிடிச்சும் அதை இயக்கியவர்களை வந்து கொண்டு வந்து நம்ம அரங்கத்திற்கு அழைத்து வந்தும் நம்ம வந்து எப்பயுமே பேசுவோம். அந்த வகையில் இந்த தடவை அந்த படத்தினுடைய இயக்குனர் திரு Sugavanam அவர்கள் நம்ம அரங்கிற்கு வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அவரோட சேர்த்து அந்த படத்தில் நல்ல பாடனா நடித்த நம்ம ஐயா புரோட்டா முருகேசன் அவர்களும் வந்திருக்காங்க. இவர் புரோட்டா முருகேசன்ற பேர் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமாக இருக்கும். அந்த முகங்கள் வந்து இப்போ தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக ஐயாவை உங்களுக்கு கொண்டு வரதுக்கான படமாக இது வந்திருக்கு. அடுத்து நம்ம இந்த படத்தில் இவருடைய மகனாக நடித்த திரு விஜயன் அவர்கள் வந்திருக்காரு. அன்று வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த படத்தில் மாப்பிள்ளையார் நடித்த நம்மளுடைய ஐயா விஜய் சேனாதிபதி அவர்கள் வந்திருக்காங்க.
வணக்கம்.
இப்போது இந்த இந்த படத்தில் நடித்த முக்கியமான எல்லா கேரக்டருமே இப்போ வந்திருக்காங்க. நம்மளுடைய கேள்விகள் இந்த படத்தை பற்றி நிறைய இருக்குது. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு கொங்கு மண்ணை சார்ந்து அடிப்படையாக கொண்டு வந்த படம். கொங்கு மண்ணில் இருக்கக்கூடிய இயல்புல இருக்கக்கூடிய நில உடைமை ஜாதி அரசியல், அதாவது நில உடைமைக்கும் ஜாதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. நில உடைமையினுடைய இன்னொரு ஒரு பக்கம்தான் ஜாதி அப்படின்பாங்க. அதை இந்த பற்றம் படம் வந்து நல்லா பேசியிருக்கு. அதைக்கு அதற்கான காரணங்கள் என்ன, இந்த படத்தை எப்படி இந்த படத்தை இயக்குனர் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான எண்ணம் எப்படி வந்தது நம்ம Sugavanam சாருக்கு அப்படின்னா நமக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இயக்குனரை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்குவோம். சார் Sugavanam சார், உங்களை பற்றி சொல்லுங்கள். இந்த தமிழ் சினிமா இயக்குனர் ஆகணும்னு எண்ணம் எப்படி வந்தது? நீங்கள் யார்கிட்ட உதவியாளராக இருந்தீங்க?
முதல்ல DBICA athirvugal channel நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் Sugavanam. ஒண்டிமுனியும் நல்லபாடனும் இந்த படத்தோட இயக்குனர்.
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அர்ஜுன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன். அவர்கிட்ட வந்து ஏழுமலையில் தான் வந்து பாதி அந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபெல்லாம் முடிஞ்சுது. பாதி படத்தில் வந்து அவர்கிட்ட ஜாயின் பண்ணி அவர்கிட்ட ஒரு மூணு படம் ஒர்க் பண்ணேன். ஏழுமலை, பரசுராம், மதராசின்னு சொல்லி ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம டைரக்டர் சரண் சார்கிட்ட வட்டாரம் படம் ஒர்க் பண்ணேன். பண்ணிவிட்டு அப்படியே முயற்சிகள் போயிட்டு இருந்துச்சு. சரி, நமக்கான படங்கள் என்ன, ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்து அடுத்த படம் பண்ணணுன்னா ஒரு கமர்ஷியலாக ஒரு பெரிய ஹீரோக்களை வச்சு பண்ணணுன்னு தான் எல்லாத்துக்குமே அந்த மோட்டிவேஷன் இருக்கும். பட் நமக்கு அந்த மா அது அதை தாண்டி நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? நம்ம ஒரு ஒரு சிம்பிளான ஒரு சின்ன கதையை எடுத்து நம்ம பண்ணணும். அதை வந்து கண்டென்ட்டாக வந்து நம்ம வந்து ஒரு நம்மளா பேசப்பட வைக்க வேண்டிய இதுவாக இருந்ததுன்னா நம்ம என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற போது தான் நமக்கு நம்ம மூதாதையர்கள் நம்மளுடைய க கிராமத்தில் வாழ்ந்த நிறையா சம்பவங்கள் வந்து நம்ம அப்படியே அதை வந்து அதை வந்து கண்டுக்காமே அப்படியே விட்டுட்டு விடுபட்டு வந்துடுவோம். அதை தாண்டி வந்துகிட்டே இருப்போம். ஆனால் திரும்பி பார்க்க போது தான் இது வந்து நம்ம சொல்லப்பட வேண்டிய அந்த கிராமத்தில் சொல்லப்பட வேண்டிய சம்பவங்கள் வந்து உலக லெவல் நான் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய சம்பவங்கள் தான் எல்லாமே. இப்போ நம்ம வந்து எப்படின்னா ஈரான் சினிமா வந்து உலக சினிமா நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அவங்க வந்து அந்த மண் சார்ந்து அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய நில உடைமை அதை பற்றி தான் பேசுவாங்க. அதுதான் நம்ம உலக லெவலில் நம்ம இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த கதைக்களம் வந்து அந் அந்த மோட்டிவேஷனில் எடுத்த படம் தான் இது. இது நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய கிராமங்களுடைய பற்றி பேசக்கூடிய படம்.
ஓகே சார், நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒரு நான் என்னோட கேள்வி என்னென்னா, நீங்கள் வந்து அடிப்படையில் வந்து ஒரு கமர்ஷியல் பின்னணியில் இருக்க இயக்குநர்கள்ட்ட நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, அர்ஜுன் சார், சரண் சார்னு. ஆனால் முதல் படம் எப்படி அவங்கிருந்து பாதையில் விலகி இப்படி ஒரு மண் சார்ந்த படம் எடுக்கணுன்ற எண்ணம் என்ன எப்படி வந்தது?
இல்லை, இப்போ நம்ம ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு இப்போ ஒரு பெரிய ப ஹீரோக்கள் நோக்கி போகிற போது ப்ரொடியூசர் இருக்க மாட்டாங்க, ப்ரொடியூசர் நோக்கி போகிற போது பெரிய ஹீரோக்கள் இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு சேர்ந்துற போது நமக்கு அது சரியான விதத்தில் அமையாமையே போகும். சரி, நம்ம ஒரு படம் ஒரு கண்டென்ட் ரீதியாக நம்ம ஒரு படத்தை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது என்னென்னா, சரி நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல படமாக எடுத்து நம்ம கண்டென்ட்டை கொண்டு வரணும், நம்மளோட இயக்குனராக வந்து நிரூபிக்கணும்னா சரி என்ன மாதிரி பண்ணலாம். அப்போ நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் லெவலில் பார்த்தோன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல கண்டென்ட்டை கொண்டு வரணும்னு நினைக்கிற போது நம்ம வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை நம்ம பார்த்த, நம்ம வளர்ந்த, நம்ம படித்த, நம்ம கிராமியங்கள் மக்களுடைய சம்பவங்களை நம்ம சொல்லணும். சொன்னால் நமக்கு வந்து கண்டிப்பாக கண்டென்ட் ரீதியாகவும் கொண்டு போய் சேர்த்த முடியும். இதுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு கண்டென்ட் தான் இது. உலக லெவலில் நம்ம சொல்லக்கூடிய நம்ம கிராம வ மக்களுடைய வாழ்க்கையை சொல்லணும் அப்படிங்கிறக்காக அந்த படத்தை பண்ணேன்.
இப்போது முதல் படமாக இருந்தால் கூட இப்போ ப்ரொடியூசர்கிட்ட போய் இப்போ ஐயா புரோட்டா முருகேசன் சார் தான் இந்த கதையின் நாயகன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ற போது அவர் வந்து டக்குன்னு வந்து ப்ரொடியூசர் கேட்கலாம் இல்லையா? ஏன் சார் நீங்கள் வந்து வேற ஒருத்தர் வச்சு இந்த படம் பண்ணலாமே, அவர் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம். அதையும் தாண்டி நீங்கள் வந்து அதை வந்து உங்களை எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, நம்ம ஒரு நடிகர் அப்படிங்கிற போகிற போது என்னென்னா பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, நம்ம வந்து அதை வந்து தேட்டருக்கு கொண்டு போகிற போதும் ஒரு வரவேற்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது என்னென்னா அவங்க வந்து தேட்டருக்குள்ளே ஃபஸ்ட் நாள் வர வைக்க மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அது வந்து படம் வந்து கண்டென்ட்டாக அது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா, அந்த படம் வந்து இதாங்கிறது வந்து நம்ம ஒரு டேரக்டரோட இதுதான். ஒரு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னா ஏற்கனவே ஆடியன்ஸ் வருவாங்க. இல்லைன்னா ஒரே ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடுது. ஸோ அதே பண்ணால் பட்ஜெட் ரீதியாகவும் நம்மளுக்கு வந்து என்ன இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணுறோம், இந்த கண்டென்ட்டு வந்து நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இந்த கண்டென்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பெருசாக நம்ம பேச வைக்கும், கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த வைக்கும், சேகர வைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த நம்பிக்கை தான் பண்ணது தான் அது. பட் அது அதுதான் இன்ஸ்பிரேஷன். நம்ம ஈரான் படங்கள் பார்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு பரிச்சயம் இல்லாத முகங்களாக தான் இருக்கும் எல்லாருமே. எல்லா ஆர்டிஸ்ட்டாக வந்து எல்லாமே பரிச்சயம் இல்லாத, ஆனால் நம்ம அதில் வந்து ட்ராவல் பண்ணுவோம். அந்த அந்த அவங்களுடைய நிலம், அவங்களுடைய கதை தான், அவங்களுடைய சார்ந்த மண் சார்ந்த கதை தான் சொல்லுவாங்க. அதை நம்ம ட்ராவல் பண்ணுவோம். பட் அந்த நம்பிக்கை தான் நம்ம இந்த படத்தை, அந்த நம்பிக்கை தான் அந்த படம் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்குது.
அதாவது இப்போ நம்ம முருக புரோட்டா முருகேசன் ஐயா வந்து எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே ஒரு பெண் மீது காதல் இருக்கும். இப்போ ஒரு படத்தில் பெண் மீது காதல் காட்டுவாங்க, தாய் மீது பாசம் இருக்கும், தந்தை மீது பாசம், இப்படிலாம் காட்டுவாங்க. ஆனால் கிடா மீது ஒரு காதல் கொண்ட ஒருத்தர் நபராக வந்து நம்ம முருகேசன் சார் நடிச்சிருக்காரு. இனிமேல் புரோட்டா முருகேசன் இல்லை, நீங்கள் நல்லபாடன் முருகேசன் சொல்ல வச்சுட்டாரு. இல்லை, இந்த கேரக்டர் ஐயா சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சிங்களா, இந்த வெயிட்டை நம்ம தாங்குவோம் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏன்னா படம் முழுக்க நீங்கள் தான் நகர்த்திட்டு போகிறீங்க, போஸ்டர்லேயும் உங்கள் முகம் தான் அதிகமாக பிரதானமாக இருக்குது. இதை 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 உள்ளே வர வைக்கிறதுக்கான ஒரு காரணமாக நீங்கள் தான் இருக்கீங்க. இது இது உள்ளே வரவங்க போஸ்டரை பார்த்து வரக்கூடிய உங்களுக்காக தான் வரும். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த மீடியா வந்து படத்தை கொண்டு போகிறோன்ற விஷயம் வந்து வேறு. மீடியா பரிச்சயம் இல்லாமல் டேரெக்டாக ஒருத்தர் வந்தோம்னா போஸ்டரை பார்த்து வர்றாங்க இல்லையா? அப்போ இந்த கதையை நீங்கள் சொல்லும்போது இந்த வெயிட்டை தாங்குவோம்னு நினச்சிங்களா? அதை பற்றி அவங்க அனுபவங்களை சொல்லுங்களேன். கிடா மீது உங்களுக்கு எப்படி இந்த காதல் கொண்டு வந்தீங்க?
வணக்கம். முதல்ல தீபிகா அதிர்வுகள் சும்மா அதிர்தில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது இந்த நிகழ்ச்சி. டைரக்டர் சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த படத்துக்குள்ளே வாரத்துக்கு மூல முத காரணமாக இருந்தது தம்பி விஜயன் ஹீரோ தான். இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, இதை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி தம்பி அப்படின்னு. அப்புறம் ஒரு சின்ன ஒரு க இது டயலாக்கை சொல்லி அதை நீங்கள் நடித்து டைரக்டருக்கு அனுப்புங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அது எப்படின்னா, கோமணத்தை கட்டிக்கிட்டு வெறும் உடம்போட உக்காந்து என் பொண்ணையே வீடியோ எடுக்க சொன்னேன். என்னப்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா, இது அந்த கதை, அந்த காலத்தில் இப்படியெல்லாம் இருந்தாங்க, இன்னமும் கூட அந்த மாவட்டத்தில் உழைக்கிறவங்க இப்படி தான் உழைச்சிட்டு இருக்காங்க, தோட்டத்தில் வயலில் வேலை பார்க்குறவங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சார் எழுதின டயலாக்கை அது வீடியோ பண்ணி என் பொண்ணு சாருக்கு அனுப்பிச்சாங்க. சார் பார்த்துட்டு ஓகே பண்ணாங்க. முதல்ல இந்த கதைக்கே தயாரிக்க வந்து அந்த ப்ரொடியூசருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சாரை வந்து என்னுடைய வாழ்நாளில் எனக்கு நினைவு இருக்கிற வரலையும் சாரை நான் மறக்க மாட்டேன். ஏன்னா என்னை தேர்ந்தெடுத்து இப்படி ஒரு கதையில் நமக்கு அந்த கதையோட நாயகன்னு பார்த்தா தம்பி விஜயன் தான். அந்த ஒரு லீடு கேரக்டர்னு சொல்லுவோம்ல, அது ஆமாம், அந்த இதுதான் அதுதான் வந்து கொடுத்தாங்க.
டைட்டில் ஹீரோ நீங்கள் தான்.
ஏன்னா நிறைய படங்கள் நாற்பது ஐம்பது படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். எல்லாம் ஒரு சீன் ரெண்டு சீன் இப்படி. தமிழுக்கு எண் ஒன்றை எழுத்தும் அதில் மட்டும் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிருப்பேன். இப்போ இவ்வளோ ரெண்டு சீன் நல்லா எல்லாருமே சொல்லுவாங்க, நல்லா நடிக்கிறீங்க, உங்களுடைய தமிழ் நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இப்போ நம்ம இப்படி நடிச்சிட்ருக்கோம், நமக்கு முழுமையான ஒரு வாய்ப்பு வரலையே, நமக்கு ஒரு களம் அமையலையேன்னு ஏங்கிட்டு இருக்கும்போது சார் கூப்பிட்டு பார்வதி பவனில் உட்காந்து அந்த ஹோட்டலில் அந்த கதையை சொன்னாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு சார், பிடிச்சிருக்கு சார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கூட அங்கே போயிட்டு தம்பி விஜயன் தான் என்னை கூட்டின்னு போனாங்க. ஒத்த குதிரைன்ற ஊரில் போய் அங்கே ரூமெல்லாம் கொடுத்து அங்கே வந்து ஒரு ரிஹர்சல் பார்ப்போம்னு சாரோட அட்ஜஸ்டண்டெல்லாம் பார்த்தாங்க. அப்படி பார்க்கும்போது சாரை தவிர அவங்களுக்கு திருப்தி இல்லை, அங்கே யாருக்குமே திருப்தி இல்லை என்ன. அதுக்கப்புறம் சார் தான் என்னை முழுக்க முழுக்க நம்பினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மூல முதல் காரணம் சார் தான். அவர் அந்த டயலாக்கை சொல்லும்போது அவரை நான் கூர்ந்து கவனிப்பேன். இந்த கையில் இருக்க ரோமங்கள் இங்கெல்லாம் வந்து அப்படியே சிலுக்கும். அப்போ இந்த மனிதர் எப்படி அதை உள்வாங்கி அவரை உருவாக்கியிருக்காங்க, அதுலேருந்து பாதியாவது நம்ம வந்து கொடுத்துட மாட்டோமா அப்படின்ற எண்ணுக்குள்ளர ஒரு தவிப்பு இருக்கும். நம்ம அவர் சார் இப்படி இருக்காருன்னா அப்படி சண்டைக்கோழி மாதிரி சிலுத்துக்கிட்டு வந்து அந்த கதையை சொல்கிறாரு, இப்படி வரணும் அப்படின்னு. அப்போ அதை நம்ம வந்து உள் முழுசாக உள்வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சுட்டு வந்துட்டேன். டப்பிங் கூப்பிடும்போது சார் எப்போ சார் டப்பிங் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்கும்போது சொன்னாங்க, இல்லை டப்பிங் போயிட்டுருக்கு அப்படின்னு. டப்பிங் போயிட்டுருக்கா, என்னை ஏன் கூப்பிடல நீங்கள் அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், எங்கள் வட்டார வழக்கு உங்களுக்கு வராது, அந்த ஸ்லாங் அப்படின்வாங்களே, அதை நீங்கள் பிடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க அப்படின்னாங்க. சார் நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் சொல்லிக் கொடுத்து தான் நான் நடித்தேன், நீங்கள் சொல்லிக் கொடுத்து நான் பேச வரலன்னா என்னை செருப்பை கழட்டிட்டு அடிங்க சார் அப்படின்னு. அப்படி சொல்லி தான் ஒரு மனிதன் இந்த உச்சகட்டமாக இந்த வார்த்தை இந்த ஆள் சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு தேட்டரில் வந்து நான் நடித்ததை விட நிறையா டைம் வந்து நைட்டு ஒரு மணிக்கு கூப்பிட்டாலும் வரேன் சார் அப்படின்னு போயிடுவேன். எப்போ சார் கூப்பிட்டாலும் போயிடுவேன். போய் டப்பிங்கை சொல்லி கொடுத்து நான் பேசுவேன். ஏனுங்கண்ணா வணக்கங்கண்ணா, இது கோயம்புத்தூர் பாஷைன்னு நான் நினச்சிக்கிட்டு அப்படி பேசினேன். இது எங்கள் ஊர் பாஷை கிடையாது, உண்மையாக இது சினிமாக்கான பாஷை தான், இது கோயம்புத்தூர் ஸ்லாங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் இப்படி தான் பேசணும் அப்படின்னு சார் ஒவ்வொன்றா பொறுமையாக எடுத்து அந்த அளவுக்கு இன்றைக்கி இந்த படம் பேசப்படுதுன்னா எல்லா உழைப்பும் அவரது தான். அதாவது ஒரு டைரக்டர்ன்றவங்க படத்தை முன்னாடியே பார்த்துடுறாங்க, அவங்க உருவாக்கும் போதே ஆடியன்ஸ் வியூவிலேருந்து பார்த்துடுறாங்க. அப்படி பார்த்தவர் அவர் என்ன பார்த்தாரோ அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மக்கள் இப்போ கொண்டாடுறாங்க. நீங்கள் எங்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க?
எனக்கு வந்து தஞ்சை மாவட்டம், தஞ்சை மாவட்டம் ராஜமன்னார்குடிக்கு பக்கத்தில் வடசேரி, மனோரமா ஆச்சி இவங்கெல்லாம். எஸ்பி ஜனநாதன்னு டைரக்டர் இருந்தாங்களே, என்னுடைய அண்ணன் தான் அவர், பெரியப்பா பிள்ளை. அப்படி அந்த பொது உடைமை சித்தாந்தமும் நம்ம ரத்தத்தில் கொஞ்சம் ஊறுறதுனால இந்த கிரு இந்த ஸ்கிரிப்ட் வந்து பொது உடைமையை பற்றி தான் பேசும். பாட்டாளி வர்க்கம் எப்படி எல்லாம் சுரண்டினாங்க நிலத்தை, அடித்தட்டில் ஏன் நம்ம இருக்கோம், அதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் அந்த லவ்வு, அதுக்கு மேலே ஒரு பக்தி, அந்த பக்தியின் பேரால் ஒரு ஆட்டை வளர்க்குறான். அது அந்த ஆட் அந்த கிடாயை வெட்டினானா இல்லையா, இந்த கிடாய்க்கும் எனக்குமான கதை தான். நான் கதையோட ஈரவே இல்லை, என்னை நான் தன்னிலே உணர்ந்திருக்கிறேன்.
ஹீரோன்னு பார்த்தா தம்பி விஜயன். எனக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை நான் ஒழுங்காக செஞ்சுருக்கேன்னு நம்புகிறேன். அதுக்கு நீங்கள் தான் சாட்சி.
அதனால தான் நாங்கள் இங்கே வந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம்
ஆனால் உங்களுக்கு ஜனநாயகம் சொன்ன உடனே தெரியுது, இயல்புலேயே அந்த வந்து அந்த கதைக்குள்ளே நீங்கள் அந்த பொது உடைமை சித்தாந்தம் அந்த வாசிப்புலாம் இருக்கிற நேரம் இயல்பாகவே அந்த கதைக்குள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகி.
ஆமாம் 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 சார்.
ஆ okay sir.
ஆமாம், நான் ரொம்ப ரொம்ப ரசித்தது என்னென்னா, அது நான் பார்த்து அனுபவித்ததும் கூட. தஞ்சை மாவட்டத்தில் வந்து எப்படியெல்லாம் இருந்தாங்க, கீழ்வெண்மணிலேருந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த சாப்பிட்டு போடா அப்படின்வாரு. அந்த வைக்க போகிறெல்லாம் தூக்கி போட்டு வேலை வாங்கிட்டு, அப்போது வேணாங்க புளிச்ச தண்ணி இருந்தால் போகிறோங்க அப்படின்னோடனே கொண்டாந்து அந்த அதுக்குன்னு ஒரு கோவலை இருக்கும். அந்த கோவலையை எடுத்து இப்படி இப்படி ஏய் தணைச்சி பிடி அப்படின்னும் போது அங்கே நான் உடஞ்சிட்டேன் நான். அப்போது நம்ம மக்களை நம்ம என்ன பார்த்தோமோ அதை இந்த இயக்குனர் இங்கே வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி.
மாவட்டங்கள் தான் வேற, காட்சிகள் ஒண்ணு. நீங்க தஞ்சையில பார்த்திருப்பீங்க, ஐயா அப்பா தஞ்சையில வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எல்லா இடத்துலையும் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.
நடந்திருக்கு. ஆ.
ஸ்கிரிப்ட் சொல்லும்போதே ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டாங்க. நீங்களும் அந்த ஹீரோயினும் ரொமான்ஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் இந்த இந்த லிமிட் தான், இதுக்கு மேலே இருக்காது. அதெல்லாம் நம்ம கேட்போம்ல, எங்க ஒரு சாங் ஒன்று அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் என் படத்தில் இல்லை.
இப்போ நம்ம சிட்டிக்குள்ளேயே இப்போ நம்மளே பேசிகிட்டு இருக்கோம்னா நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசிக்கலாம். ஆனால் அது உறவுகளாக மாறும்போது அப்படியே கொஞ்சம் விசாரிப்போம். நீ யார் யார், எந்த ஊர்லேருந்து வந்த, நான் என் நிலம் வச்சுட்டு இதுக்காண்டா வந்து என்கிட்ட வரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்கிட்ட நிலம் இருந்தால் தானே வரி விட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் இந்த நிலத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்றாரு. எழுதி கொடுத்துற போது என்னென்னா அதுக்கு சாட்சியாக அது எப்படி கையெழுத்துன்னா அந்த மாட்டோட சாணியில் ரேகை வச்சு ரேகை வச்சுட்டு வர்றாரு.